ஆமாங்க, தெய்வம் என்று போற்றி புகழ்ந்து கொண்டிருக்கிறாங்க.
என்னை கண்ட மாத்திரத்தில் சாபாஷ் சாபாஷ்.
ஆமா ஆமா ஆமா.
அதை அவர்தான் ஆளினி மேலே, அதை அவர்தான் ஆளினி மேலே.
ஏய் தண்ணி கொஞ்சம் வெளியே வச்சுறாங்க மாமா, வெளியே தண்ணி வச்சுறாங்க.
என்னை எதிர்க்கக்கூடியவர்
ஒருவரும் கிடையாது.
யாவர்க்கும் நான் இனி மேலே என்னை எதிர்ப்போர்
மேலதாங்க ஒருவரும் கிடையாது.
சேவர் கொடியோன் யாரவன்?
அந்த முருகன் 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 சொல்றாங்க.
முரு அவங்க தந்தை யாரவன்?
ஆஹா, அவன் சிவபெருமான்.
சிவ
ஐயோ ஐயோ சிவன், எம்மா எம்மா சிவன் சிவன் சிவன்.
பெருமாள்.
ஐயோ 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 ஆளாமா.
பெருமாள் நாங்க அம்மா பெருமாள் நாங்க உங்க அம்மால தள்ளிக்கிறாங்க பெருமாள். ஏய், இந்த முருக ஒரு மயிலாட்டி,
அவன் ஒரு மயிலாட்டி, சி மயிலாட்டி, அதான் மயிலாட்டி மயிலாட்டி மயிலாட்டி.
மயில். அந்த மயிலும் சேவலும் அது எப்படின்னு வேணும், அதுக்கு ஒரு புராணம்.
அது விடு, அதெல்லாம் சொன்ன நீ எங்க போடுவ?
அவனும் என் வர்க்கத்தை சேர்ந்தவன் தான். சூரபத்மன் என்று சொல்லக்கூடியவனை அழித்து ஒன்று மயிலை வாகனமாக வச்சுக்கலாம், ஒன்று கொடியாக வச்சுக்கலாம்.
ஆமாமா, ஆ வச்சுக்கணும்.
அந்த கதைக்கு போவானா, அங்கே தள்ளு போட்டாது.
அது அது போல நீ எங்க போடுவ?
அந்த முருகன்
ஒரு மயிலாட்டி, ஆ பாம்பாட்டி.
அவன் தந்தை
அந்த மயிலாடுறான், இவன் பாம்பாடுறான்.
அவன் மைத்துன.
ஆ மைத்துனன் அவன் சொன்ன அடிச்சு
அவன் யாரு?
ஆட்டுக்கு பாரு பாரு.
நாராயணன்.
நாரா
ஐயோ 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 ஐயோ, அதுதான் நான் சொல்ல மாட்டேன். ரொம்ப நல்லா இருக்கும்.
யாரம்மா தாலியா?
ஐயோ அந்த நாராயணன்
ஏய், அந்தந்த வேலைக்கு அங்க பா ஃபேஷன் பண்ணி யாரம்மா தலையா?
நாராயணன் எது சொன்னாலும் அடிக்கிறியா?
நாடோடி.
சொன்னாரு பாரு, ஹைலைட் அதுதான் அவரு. நாடோடின்னு வரும். வாத்தி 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 சொல்லுவாரு.
வாத்தி வாத்தி சொல்லுவார் நாடோடி பையா.
ஜெயம்.
ஆ ஆத்தி குடும்பம் சொல்றேன்.
அதிபதிக்கு அதிபதி மகா கணபதி என்னும் அவரால் கொடுத்தது கிருஷ்ணாவின் பாதத்திற்கு அர்ப்பணம்.
ஜெயம் ஜெயம்.
அன்பிலேயும் அன்பிலேயும் சிறந்த விளங்கும் நம்முடைய தாய் திரு நாடு பிள்ளாஞ்சி மாநகரம்.
விளங்கம் ஆ நகரம்
பிள்ளாஞ்சி மாநகரில் எழுந்தளிக்கூடிய ஊர்காக்கும் கிராமதேவி மாரியம்மை, பொன்னியம்மை, கன்னியம்மை, திரௌபதம்மை என்று சொல்லக்கூடிய குல வியாபாரிகளால் கொடுத்தது கிருஷ்ணாவின் பாதத்திற்கு அர்ப்பணம்.
ஆ தேவி மாரியம்மன், பொன்னியம்மன், கன்னியம்மன், ஏ ஜெயம் ஜெயம்.
அன்பிலே சிறந்த விளங்கும் பிள்ளாஞ்சி மாநகரம் சீரு சிறப்போடு பேர் புகழோடு வாழ்ந்து வரக்கூடிய பெருமதிப்பிற்குரிய உயர் திருவாளர்கள், தலைவர், உபத்தலைவர், வார்டு மெம்பர்கள், கவுன்சிலர், மாவட்ட கவுன்சிலர், நாட்டாண்மை, மேட்டுக்குடி, பிரதனம், ஆலய தர்மகர்த்தா, சமயம், குமார மக்கள், கருணேகம், கணாச்சாரி வர்க்கம்.
விளங்கம் ஏ ஆ ஏ ஆ ஏ மெம்பர்கள், கவுன்சிலர், மாவட்ட கவுன்சிலர், நாட்டாண்மை, மேட்டுக்குடி, பிரதனம், தர்மகர்த்தாக்கள், சமயம், குமார மக்கள், கர்ணிகம், கணாச்சாரி வர்க்கம்,
இந்த சபையில் அமர்ந்திருக்கக்கூடிய அவற்றமான பேர்களாகும் நமது ஓம் சக்திவேல் நாடகமன்றத்தை வாழ்த்தி கிராம தாம்பலமாக அன்பு காணிக்காக தந்த சொர்ணபுஷ்பம் ஜெயம்.
பேர்களாலும் ஏ ஜெயம் ஜெயம்.
பிள்ளாஞ்சி மாநகரம் ஆண்டவராக விளங்கக்கூடிய பல நாமதேயங்கள்.
நகரம் ஏ ஏ
திருப்பதி வெங்கடாஜலபதி, அதாவது முதல் வாரம் சனிக்கிழமை வெங்கடேச பெருமாள் திருவிழாவை முன்னிட்டு
ஏ ஆ ஆ பெருமாள் ஏ
ஐயோ அப்பா, கண்ணு தெரியாது.
நமச்சி கரிகாஜல முதலியார்
ஏ
அவர்கள் குடும்பத்தினர் அனைவரும் ஒருங்கிணைச் சேர்ந்து அன்பு காணிக்காக தந்த சொர்ணபுஷ்பம் ஜெயம்.
சேர்ந்து ஜெயம் ஜெயம்.
அன்னாரும் அன்னாரை சேர்ந்தவரும் நோயற்ற வாழ்வு குறைவிலா செல்லும் பற்றி ஆண்டவனாக விளங்கக்கூடிய கண்ணன் அருள் பற்றி பேரு புகழோடு வாழ வேண்டும் என்று பெருமையோடு வரவேற்கிறோம்.
சுதந்திரம் செல்லம் பெற்று ஏ ஜெயம்.
ஆ சொல்றேன் சொல்றேன். அன்பிலே சிறந்து விளங்கும் பிளாஞ்சி மாநகரில் பேரு புகழோடு சீரு சிறப்போடு வாழ்ந்து நம்மையெல்லாம் விட்டு இயற்கைய நமது தந்தையார் ஆண்டவர் திருநாம பூண்டவராக விளங்கக்கூடிய கிருஷ்ணப்பா என்று சொல்லக்கூடிய எனது தந்தையார் அவருடைய ஆத்மா சாந்தி அடையும் பொருட்டாக அந்த குடும்பத்தினர் ஒருங்கிணைச் சேர்ந்து அன்பு காணிக்கையாக தந்த ரூபா நூற்றி ஒன்று கண்ணன் அருள் பெற்று பெரு புகழோடு வாழ வேண்டும் என்று வரவேற்கிறோம்.
விளங்கம் ஆ ஆ ஏ தந்தையார் ஏ தந்தையார் ஏ சேர்ந்து ஆ ஒன்று ஜெயம்.
அன்பிலே சிறந்த விளங்கும் சொல்றேன் இருப்பா.
விளங்கம் ஏ ஏ ஏ மேட்டுக்குடி பிரதனம் மேட்டுக்குடி பிரதனம் பிரதனம் விளங்கம் ஏ
அன்பிலே சிறந்த விளங்கும் பிள்ளாஞ்சி மாநகரம் நாட்டாண்மை மேட்டுக்குடி பிரதனம் நாட்டாண்மை மேட்டுக்குடி பிரதனமாக விளங்கும் இன்னும் சஞ்சீவி என்று சொல்லக்கூடிய நமது தந்தைக்கு நிகர்த்தானவர் அந்த நாட்டாண்மை நம்முடைய நாடக மன்றத்திற்காக அந்த குடும்பத்தினர் அனைவரும் ஒருங்கிணைச் சேர்ந்து அன்பு காணிக்காக தந்த ரூபா நூற்றி ஒன்று கண்ணன் அருள் பெற்று பெரு புகழோடு வாழ வேண்டும் என்று வரவேற்கிறோம்.
நிகழ்த்தானவர் ஏ ஏ சேர்ந்து நூற்றி ஒன்று ஜெயம்.
ஜெயம்.
ஆ விளங்கம் ஏ மேட்டுக்குடி ஏ
அன்பிலே சிறந்த விளங்கும் நாட்டாண்மை மேட்டுக்குடி பெருதனத்தில் ஒருவராக விளங்கக்கூடிய பொன்னுரங்கம் என்று சொல்லக்கூடிய உயர் திருவாளர் அந்த பெருமதிப்பிற்குரிய உயர் திருவாளர் அந்த குடும்பத்தினர் அனைவரும் ஒருங்கிணைச் சேர்ந்து நம்முடைய நாடக மன்றத்திற்காக அன்பு காணிக்காக தந்த ரூபா நூற்றி ஒன்று கண்ணன் அருள் பெற்று பெரு புகழோடு வாழ வேண்டும் என்று ரூபா வரவேற்கிறார்.
ஏ உயர்திருவாளர் சேர்ந்து ஏ ஒன்று ஜெயம்.
ஜெயம்.
ஆ டேய் வாங்கடா டேய்
அன்பிலே சிறந்த விளங்கும்
டேய் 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 வாடா காண்டிப்பா.
நம்ம கிருஷ்ணப்பா மறைந்த பிறகு அதாவது இந்த பஜனை இதெல்லாம் முக்கியமான பொறுப்பு இல்லை, நல்ல முறையில் சீர் சிறப்போடு நடத்தக்கூடிய ஆண்டவர் திருநாமம் பூண்டவராக விளங்கும்
ஆ ஆ ஆ
ஏய் ஆமா.
ஏழுமலை என்று சொல்லக்கூடிய உயர்திருவாளர் நமது அருமை சகோதரர் அன்பு காணிக்காக தந்த ரூபாய் ஐம்பத்தி ஒன்று கண்ணன் அருள் பெற்று பெருமகளோடு வாழ வேண்டும் என்று ரூபாய் வரவேற்கிறார்.
ஏய் ஏய் ஜெயம் ஜெயம்.
தெய்வ திரு ராமா சரவண முதலியார் முன்னாள்
தெய்வத்திரு முன்னாள் நாட்டாண்மை பிரதனமாக விளங்கும் மறைந்த
ஏய் ஏய்
ராமா சரவண முதலியார் ராமா சரவண முதலியார்
சரவண முதலியார் ராமா சரவண முதலியார் அவருடைய பெயர்
ஏய் ஏய்
அவருடைய பெயரை சொல்லி அன்பு காணிக்காக தந்த ரூபாய் ஐம்பத்தி ஒன்று கண்ணன் அருள் பெற்று பெருமகளோடு வாழ வேண்டும் என்று வரவேற்கிறார்.
ஏய் ஜெயம்.
துருப்பு தெய்வ திரு கே சுந்தர முதலியார் அவருடைய மகன் நவீன்குமார்.
துருப்பு தெய்வத்திரு கே சுந்தர முதலியார் அவருடைய மகன் நவீன்குமார் அன்பு காணிக்காக தந்த ரூபாய் ஐம்பது கண்ணன் அருள் பெற்று பெருமகளோடு வாழ வேண்டும் என்று ரூபாய் வரவேற்கிறார்.
ஏய் ஜெயம் ஜெயம்.
அது பாப்பா படிச்சு
ராந்தம் மணி முதலியார், மலர், விஜயகுமார், திலீப் இந்த குடும்பத்தினர் அனைவரும் ஒருங்கிணைந்து சேர்ந்து அன்பு காணிக்காக தந்த ரூபாய் இருநூறு அன்னாரும் அன்னாரை சேர்ந்தவரும் கண்ணன் அருள் பெற்று பெருமகளோடு வாழ வேண்டும் என்று வரவேற்கிறார்.
ஏய் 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 சேர்ந்து ஏய் ஏய் ஜெயம்.
பிள்ளாஞ்சி மாநகரம் சோளிங்கர் வசிக்கக்கூடிய பெருமதிப்பிற்குரிய உயர்திருவாளர் பயணி மேஸ்திரி மகன் குமரேசன் சுவீட்கடை உரிமையாளர் அன்பு காணிக்கையாக தந்த ரூபாய் நூற்றி ஒன்று.
ஏய் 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 ஏய்
அதோடு நம்முடைய நாடக மன்றத்தின் ஆசிரியராக விளங்கும் நாகபூண்டி கருணாண்ணாருக்காக இருபத்தைந்து ரூபாயும், விகடனாக விடத்திருக்கக்கூடிய கிறுக்கு முனிவருக்காக இருபத்தைந்து ரூபாயும் அன்பு காணிக்காக
ஏய் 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 ஜெயம் ஜெயம்.
பிள்ளாஞ்சி மாநகரம் தேவராஜ ஆச்சாரி
தேவராஜ் ஆச்சார்.
ஏய்
அன்பு காணிக்காக தந்த ரூபாய் நூற்றி ஒன்று கண்ணன் அருள் பெற்று பெருமகளோடு வாழ வேண்டும் என்று வரவேற்கிறார்.
ஏய் ஜெயம் ஜெயம்.
ஜெயம்.
ஏய் ஏய்
பிள்ளாஞ்சி மாநகரம் நம்மையெல்லாம் நாடக பிள்ளைகள் என்று பாராமல் நம்முடைய குடும்பத்தினர் என்று
பாராமல் ஏய் ஏய்
ஓ இருப்பா, அதுக்கு தான் மொத்தத்தில் ஒன்றா கொடுத்துங்கிற சுமத்து நடத்தல நடத்தல நீ நடத்தல.
நம்முடைய குடும்பத்தினர் என்று நம்மையெல்லாம் அன்போடு வைக்கக்கூடிய உயர்ந்த இந்த பிளாஞ்சி மாநகரம் பேரு புகழோடு சிறு சிறப்போடு வாழ்ந்து வரக்கூடிய நம்முடைய அருமை சகோதரராக விளங்கும் இன்னும் கோபி என்று சொல்லக்கூடிய உயர்ந்த உள்ளம் நல்ல தருணத்தில் அன்பு காணிக்காக நம்முடைய நாடக மன்றத்திற்காக தந்த ரூபாய் நூற்றி ஒன்று கண்ணன் அருள் பெற்று பெரு புகழோடு வாழ வேண்டும் என்று ரூபாய் வரவேற்கிறார்.
ஏய் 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 உள்ளம் ஏய் ஜெயம் ஜெயம்.
இருபத்தாறு பதினாறு அடி.
திசையெங்கிலும் புகழ் படைத்த
புகழ் படைத்து
அடவரும் மூவரும் எவள் செய்யும் பாடி காவல் கணக்கிய கண்ணிய நின்றவர்
அவன் கணக்கிலே கண்ணிய நின்றவன்.
வந்து.
ஐயா நான்கு எட்டு உன்னுடைய பேர் தான் போய் கொண்டிருக்கீங்க.
திசை என்பது திக்கென்பது எங்கு பார்த்தாலும் தேவரை சிறையில் அடைத்தேன்.
ஆஹா, உன்னுடைய பேர் தாங்க
திசையெங்கிலும் மூவரும் எந்தனுக்கு
ஏவல் செய்யும்படி.
பிடித்தேன் செங்கோலை பிடித்தேன் இப்புவியில் முழுதும் என தொழுதும்படி பழுதொன்றில்லாமலே.
ஆமா, எல்லாமலே
என் பார்வை பார்த்த உடனே அவங்க அந்த அத்தத்துக்கு பாலர்கள்
ஐயா அப்படியே நடு நடுக்குங்க பையன்.
வருணனாகப்பட்டவன் என்ன செய்து கொண்டிருக்கிறான்?
வருணன் ஐயா பணி செய்து கொண்டிருக்காங்க.
வாயுவாகப்பட்டவன்,
ஐயா வெங்காமம் செய்து கொண்டிருக்கிறாரு.
அக்னியாகப்பட்டவன்,
அக்னி அங்க சாம்பிராணி முகம் போட்டு கொண்டிருக்காங்க.
யமனாகப்பட்டவன்
உனக்கு பஞ்சாபம் போட்டு பார்த்து கொண்டிருக்கிறாங்க.
கதி என்றன துதி செய்திட விதிரொந்துவே மனமகிழ்ந்திட நமக்கு இப்படிதான் நேர்ந்தது என்று பழுது ஒன்றில்லாமலே பணிவிட வேலை செய்து கொண்டிருக்கிறாங்க.
ஆமா, இவங்க வந்து கெட்டியா பாரு அப்படின்னு செய்து கொண்டிருக்கிறாங்க. பயம்
என்னை கண்ட மாத்திரத்தில்
பயந்து கொண்டு பணிவிட வேலை செய்து கொண்டிருக்காங்கண்ணா.
அவர்களை தவிர மற்றவர் அனைவரும்
அனைவரும் உன்னை தெய்வம் என்று போட்டு போய் கை தொழுது உன்னை போட்டு கொடுத்தாங்க.
கடவுள் என்றனை போற்ற கைத்தொழுதாலை வரும் கடவுள் என்றனை போற்றே.
எங்கப்பா?
நாடோடி நாடோடி பையன் வா நாடோடி.